Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு குட்டியாக frock நம்மளே எப்படி தைச்சி போடலான்னு தான் பார்க்க போகிறேன். அதுக்கு நான் தேவையானது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்லீவ் பப் ஸ்லீவுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட்டு ரெண்டு தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே ஸ்கர்ட் மாதிரி நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதுவுமே குட்டியாக மூணு வயசு குழந்தைங்களுக்கு உள்ள frock தான் இது. நீங்களுமே வீட்டில் இது மாதிரி பிள்ளைங்களுக்கு நீங்கள் தைச்சி போடலாம். அந்தளவுக்கு சூப்பராக தையல்லாம் வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ஆசை இருக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே ஸ்டிச் பண்ணி போடலாம் அப்படின்னு. நம்மளே தைச்சி போட்டுடலாம். அந்தளவுக்கு ஈஸியானது. பிகினர்ஸ் கூட பார்த்தோன்னே தைச்சிடுவாங்க, பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்டில் மட்டும் நான் வந்து லைனிங் கிளாத்துக்கு சுற்றி வர தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கீழே உள்ள பார்ட்டுக்கு சுற்றி வர தையல் இப்போயே ஃபஸ்ட்டு போட வேணாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம வந்து டாட் பிடிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃப்ரண்டில் எடுத்துகிட்டு அது வந்து இந்த ஷோல்டர் கிட்ட ரெண்டாக மடித்து வச்சுருங்க. மடிச்சுட்டு அனுக்குள்ளே கீழேருந்து பாருங்கள், கீழேருந்து இன்ச்சு டேப் வச்சு அளந்து பாருங்கள். கீழேருந்து மூணு மூணு இன்ச்சு அளவுக்கு டாட் பிடிக்க போகிறோம். ரெண்டு சைடு அது மாதிரி ஃப்ரண்ட் சைடு பிடிக்க போகிறோம். பாருங்கள், இது போல் நீங்கள் வந்துட்டு டாட் பிடிச்சி வச்சுக்கோங்க. மூணு இன்ச்சு போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். இதுவே ஏஜ் கூடவாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் மூன்றரை இன்ச்சு அந்த மாதிரி கூட டாட் பிடிச்சிக்கலாம். டாட் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். செகண்ட் அதுதான், ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோமா பார்த்தீங்களா, நீட்டாக ஜாயின் பண்ணிடுங்க. இது போலவே ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு என்ன அடிக்கிறோன்னா, நம்ம ஸ்கர்ட் பார்ட் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ரெண்டு பீஸு, அதை வந்து ரெண்டையுமே நம்ம ஜாயின் பண்ணிடலாம். அந்த பீஸ் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த ஃப்ரண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த கிளாத்தில் வச்சு பாருங்கள். அந்த இடுப்பளவும் அந்த ஸ்கர்ட்டோட கிளாத்தும் வந்துட்டு கரெக்டாக இருக்கிற இருக்குதா இல்லை இல்லை எக்ஸ்ட்ரா இருந்தால் அதை வந்து ஃப்ளீட் வச்சிடலாம். இது போல் ஃப்ளீட் வச்சிடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து ஃப்ளீட் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ஃப்ளீட்டாக எடுத்து வைங்க. அப்போ தான் நீட்டாக இருக்கும் ஃப்ராக்குக்கு. பார்த்தீங்களா, இது மாதிரிலாம் நீங்கள் குட்டி குட்டி ஃப்ளீட்டாக எடுத்து வச்சு அடிச்சிடுங்க. ஃப்ரண்ட்டையும் அந்த கீழே உள்ள ஸ்கர்ட் பார்ட்டையும் எடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பின் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இந்த சைடு கிளா ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் கிளாத்து ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சைடு ரெண்டு ஊசியை வச்சுட்டு இது போல் நம்ம ஜாயின் பண்ணி விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஜாயின் பண்ணி விடுங்க, ஃபாஸ்ட்டாக அடிச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு எதுவாக இருந்தாலும் ஒரு ஸ்டிச்சிங் போடுங்க. நம்ம வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னாலுமே நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா பிரிச்சுக்கலாம், ஈஸியாக பிரிச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு நல்லா தான் பண்ணிட்டோன்ட்டு ரெண்டு ரெண்டு அடி அடிச்சிடாதீங்க. அதை அடித்து வச்சதுக்கப்புறமா ஸ்லீவை வந்து டபுள் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஓரத்தில் நல்லா அடித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்லீவு நம்ம எப்படி ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா, கிளாத்தை நல்லா மேலே எடுத்து வச்சுக்கோங்க. மேலே வச்சுட்டு இது
பப் ஸ்லீவுக்கு குட்டி குட்டியாக பஃபுக்கு ஸ்ப்ளீட் எடுத்து விடுங்க. நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு ஃபாஸ்ட்டாக அடித்து விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ளீட் எடுத்து வச்சிங்கன்னா தான் பப் ஸ்லீவுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஸ்லீவ் வந்து மேலே மட்டும் தான் பஃப் மாதிரி இருக்கும், கீழே நார்மலாக தான் இருக்கும். அது மாதிரி அடித்து விட்டுடலாம். நம்ம வந்துட்டு இப்போ எதுக்கு கிராஸ் பீஸ் எடுக்கிறோம் அப்படின்னா, நெக்கில் வந்துட்டு கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்கேல் அளவுக்கு வந்துட்டு லைன் போட்டுட்டு அது போல் கட் பண்ணுங்கள். நீங்களாக கட் பண்ணிடாதீங்க.
நே ஸ்ட்ரைட்டாக ஸ்லாண்டிங் லைனில் அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கிராஸ் பீஸையும் மாற்றி மாற்றி வச்சுட்டு அடிச்சிருங்க. அது போல் அடிச்சுட்டு இப்போ நம்ம எப்படி ஜாயின் பண்ண போகிறோன்னு மட்டும் பாருங்கள். நெக் எடுத்துக்கோங்க. நெக்கில் வந்துட்டு இது பார்த்திங்களா, அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அங்கேருந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பார்த்திங்களா அழகாக வந்திருக்குது. இப்போ எப்படி ஜாயின் பண்ணுறோன்ட்டு பாருங்கள். இது போல் மேலாப்பில் வச்சுட்டு நீங்கள் தான் இது போல் நீங்கள் எடுத்து மேலாப்பில் கிளாத்தை வைங்க, உள் பக்கமாக வைக்க தேவையில்லை. மேலாப்பில் வச்சுட்டு பைப்பிங் மாதிரி லைட்டாக அடித்து விட்டுடலாம் பாருங்கள். இது போல் ஃபஸ்ட்டு ஒன் டைம் அடித்து விடுங்க. பொறுமையாக அடிங்க, தையல் வந்து கண்ணா பின்னான்னு போயிடக்கூடாது. எல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறமா அது உள்ளக்க வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும், அதை வந்து சிசர் வச்சுட்டு மெதுவாக கட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன கட் பண்ணுறோன்னா எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தில் வந்துட்டு சின்னதாக பவு வைக்கலான்னு சொல்லிட்டு கிளாத் கட் பண்ணியிருக்கோம். டூ இன்ச் அளவுக்கு. அந்த சைடு அகலம் வந்து டூ இன்ச்சு, அங்கிட்டு நீளம் வந்துட்டு எயிட் இன்ச் அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். பவு சின்னதாக வைக்கலான்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு சுற்றி வர எல்லா சைடும் தைச்சிட்டு கொஞ்சமாக ஓப்பனில் வச்சுடுங்க. அப்போ தான் வந்து ஒரு ஊசி வச்சுட்டு நம்ம இது போல் பவு ஷேப்புக்கு கொண்டு வரலாம். இது வந்து நம்ம ஊசி வச்சுட்டு நூலில் வந்து எப்படி நம்ம தைக்க போகிறோன்னு இப்போ காமிக்க போகிறேன். ஃப்ராக் எடுத்துகிட்டு அது கூட நம்ம வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அதே கலர் நூல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்க. நீங்களே பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது இல்லை நீங்கள் டிசைன் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது மணி ஒர்க்கு இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கலாம். என்கிட்ட இருந்தது அதை நான் சிம்பிளாக வச்சுருக்கேன்.
அவங்களுக்கு தெரியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது.
நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.